இன்றைய முக்கிய செய்திகள். மத்தூர் மாவட்ட அலுவலகத்தில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மஹபூப் பாஷா பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மத்தூர் ஒன்றியம் மாவட்ட அலுவலகத்தில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் சமூக சேவகர் மஹபூப் பாஷா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கம் மாவட்ட தலைவரும் மாவட்ட நிருபருமான எஸ். மதியழகன் முன்னிலையில் மத்தூர் அலுவலகத்தில் ஒன்றிய துணைத் தலைவர் பிரேம்குமார், தலைவர் இளங்கோவன் ஆகியோர் தலைமையில் பொன்னாடை போர்த்தி பூமாலை அணிவித்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் மாணிக்கப்பிரபு கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். மாவட்ட இணைத் தலைவர் ராஜா, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தங்கதுரை, மாவட்ட பொருளாளர் சபரி, மாவட்ட வர்த்தக அணி ஒருங்கிணைப்பாளர் கல்யாணசுந்தரம், மாவட்ட வர்த்தக அழைப்பாளர் சின்னப்பையன், காமராஜர், தர்மலிங்கம், நந்தன், மணி, மகாராஜன், சங்கர், மாவட்ட மகளிர் அணி சசிகலா, காவேரிப்பட்டணம் நகர செயலாளர் மஞ்சு, மாவட்ட தொழிற்சங்க மாவட்ட தலைவர்கள் சமூக ஆர்வலர் பிரகாஷ் உள்பட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.